கடலிலே தனிமையில் போனாலும் கண்மணி உன் நினைவில் களைப்பாறுவே. அலைகளில் தத்தளித்தாலும் அவள் நினைவில் முக்குளிப்பேனே. அடியே அமுதே இதுவே போதும். நட்ட நடு கடல் மீது நான் பாடும் பாட்டு சிட்டு அவள் காதோரம் சேர்க்காதோ காத்து. நித்தம் உன்னை காணாது நித்திரையும் தோணாது சித்திரமே முத்து ரதமே. எட்டி எட்டி போனாலும் கெட்டு மனம் போகாது அற்புதமே அன்ன கிளியே. பிரிந்தது உயிரல்ல உடல்தான் விட்டு விலகாது உயிர் காதலே. கரையிலே கன்னி துடித்தாளே கட்டு மரம் மீதில் காலை தவித்தானே. இதுதான் காதலில் இடைவேளை. வந்தவர்கள் போவார்கள் போகாது காதல், வங்க கடல் மீதானை தேயாது காதல். சுத்தி வரும் புயல் என்ன, கொட்டுகின்ற இடி என்ன, அன்பு விளக்கென்றும் எரியும். தெய்வத்துக்கு திரை என்ன, காதலுக்கு மறைவென்ன, உங்களுக்கென்று புரியும். ஆற்றிலே இக்கரையில் நின்று அக்கறைக்கு தூது விடலாம். எண்ணத்தை சொல்ல நடு ஆழியில் அன்னப்பறவை நான் எங்கு தேடவேன். அடியே அமுதே வருந்தாதே.
விட்டு இனி போகாது விடிவெள்ளி தூரம், கட்டு மரம் கடலாடி கரையேறும் நேரம், உப்பெடுக்கும் நேரம் ஒன்று முத்தெடுக்கும் நேரம் என்று சித்திரமே செப்பு குடமே. கட்டும் உண்டு காவலும் உண்டு நம்மை என்ன செய்யும் என்று நித்திரமே முத்து ரதமே. நட்ட நடு கடல் மீது நான் பாடும் பாட்டு, சிட்டு அவள் காதோறும் கேட்காதோ காத்து. நித்தம் உனை காணாது நித்திரையும் தோணாது சித்திரமே முத்து ரதமே. எட்டி எட்டி போனாலும் கெட்டு மனம் போகாது அற்புதமே அன்ன கிளியே.